ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் குழு கண்டுபிடித்த ட்ரோன் தொழில்நுட்பத்திற்கு இந்தியாவில் முதன்முறையாக காப்புரிமை கிடைத்துள்ளது. இந்தியாவில் வேளாண்மை, பாதுகாப்புத்துறை உட்பட அனைத்து துறைகளிலும் ட்ரோன் பயன்பாடு அதிகரித்துள்ளது. அந்த வகையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் எம்ஐடி வளாகத்தில் டாக்டர் கலாம் மேம்பாட்டு ஆளில்லா விமான ஆராய்ச்சி மையத்தின் தக்ஷா ட்ரோன் நிறுவனம் பல்வேறு பயன்பாடுகளுக்கு ட்ரோன்களை வடிவமைத்து வருகிறது. இதன்படி ட்ரோன் தானாக தரையிறங்கும் வகை தொழில்நுட்பத்தை அண்ணா பல்கலைக்கழக எம்ஐடி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் குழு கண்டுபிடித்துள்ளனர். இந்த தொழில்நுட்பத்திற்கு இப்போது காப்புரிமை கிடைத்துள்ளது. இது இந்தியாவில் முதல் முறையாகும். முன்னர் வடிவமைக்கப்பட்ட ட்ரோன்கள் அனைத்தும் புறப்பட்ட இடத்தில் இருந்து சென்று திரும்பும் வகையில் மட்டுமே இருக்கும். ஆனால் தரையிறங்கும் வகையிலான தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. இதன் மூலம் ஏதாவது ஒரு வண்ண குறியீடு அல்லது கியூஆர் குறியீடு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கண்டறிந்து தரையிறங்கும் வசதி இந்த தொழில்நுட்பத்தில் உள்ளது. இதற்கான காப்புரிமை பெறுவதற்கான விண்ணப்பம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது காப்புரிமை கிடைத்துள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை ட்ரோன் உடன் இணைத்து வடிவமைக்கும் பணி இன்னும் ஆறு மாதங்களில் நிறைவடையும் எனவும் பிறகு பல்வேறு துறைகளில் இந்த ட்ரோனை பயன்படுத்தலாம் என்றும் எம்ஐடி பேராசிரியர்கள் தெரிவித்தனர்.